ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிவிகே தளபதி அவர்களோட மக்கள் சந்திப்பு. ஆமாங்க, மதுரை மாநாடு என்னைக்கு முடிஞ்சிச்சோ இல்லையோ அதுலேருந்து வாரந்தோறும் சனிக்கிழமையான ஒவ்வொரு ஊர்களையும் போய் மக்களை சந்திச்சுட்டு வராரு. அப்படி மக்களை சந்திக்கும் போது மக்களோட பெரு ஆதரவு இருக்கிறதையும் அதை எண்ணற்ற நியூஸ் நிகழ்ச்சிகள் வந்து நிறைய ஒளிபரப்பு பண்ணுறதையும் இது மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்போ இந்த வாரத்தில் அவர் எந்த ஊருக்கு போயிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துக்கும் திருவாரூருக்கும் தான் போயிருக்காரு. அப்படி நாகப்பட்டினம் திருவாரூரில் மக்கள்கிட்ட என்னென்ன கேள்விகளை எழுப்பியிருக்காரு, கருத்துக்களை சொல்லியிருக்காரு, திமுகவும் பாஜகவும் காட்டமாக விமர்சிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை பாலிடிக்ஸ் மட்டும் பண்ணுறவருன்னு சொன்னவங்களுக்கு பதிலும் கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போயிட்டு அவருக்கு போட்ட அதாவது அடக்குமுறையை என்ன பயன்படுத்துறீங்களா, மிரட்டி பார்க்குறீங்களான்னு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பற்றியும் கேள்வி எழுப்பியிருக்காரு. வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் மக்கள்களை போய் சந்திக்கிறதுக்கு அவர் காரணம் என்ன சொல்றாருன்னா, மக்கள்கள் வந்து விடுமுறையில் இருப்பாங்க, இந்த சனிக்கிழமை லீவு நாளில் இருக்கிறதுனால அவங்க வேலைகள் கெடாமல் இருக்கும், அதனால மக்கள்களை வந்து நான் சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே அவர் போன ஃபஸ்ட்டு ஊர் தான் நாகப்பட்டினம். அதாவது அவர் வீட்டிலேருந்து அவரோட கார் மூலியமாக பயணித்து அதுக்கப்புறம் தனி விமானம் மூலியமாக எடுத்துக்கிட்டு திருச்சியை சென்றடைஞ்சிருக்காரு. அப்படி திருச்சியை சென்றடைக்கும் போது நிருபர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க செய்தியாளர்கள். ஆனால் அவங்கள பொருட்படுத்தாமல் ரசிகர்கள் சத்தம் வந்தோடனே ரசிகர்களுக்கு ஓடி போயிட்டு கையசைச்சு பாயின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. இப்படி செய்தியாளர்களை செய்தியாளர்கள்கிட்ட அவர் கருத்துக்களை பதிவிடாமல் ரசிகர்களை பார்த்து கையாட்டுறதுக்கு அவரோட காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா, அதாவது இதே மாதிரி தான் நம்மளோட விஜயகாந்த் அவர்கள் வரும்போதும் அதாவது செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் சில பேசின வார்த்தைகள் பேச்சு பொருளாக இருக்குது. அதனால் இவர் எங்கே ஏதாச்சும் பேசி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆயிருமோன்ற ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இப்படி அவர் திருச்சியிலேருந்து என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்து ஒரு கார் மூலியமாக பயணித்து அவர் எந்த வாகனத்தில் போகணுமே, அதாவது அந்த பேருந்துகளில் ஏறி மக்கள்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் பேருந்துகள் மூலியமாக நாகப்பட்டினத்தை சென்றடைகிறாரு. அந்த நாகப்பட்டினத்தில் மக்கள்கிட்ட போனோடனே அவரோட எப்பயுமே இருக்க பாணியில் நண்பா நண்பின்னு சொல்கிறதெல்லாம் இந்த வாட்டி கிடையாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் பேசின அரசியல் கருத்தே வேற, இந்த வாட்டி பேசின விஷயமே வேற. பக்கா பாலிடிக்ஸ், அதாவது அரசியல்வாதியாக மாறிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, நாகப்பட்டினத்தில் அவர் அந்த பஸ்ஸை விட்டு மேலே வந்துட்டு மக்கள்கிட்டலாம் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு அங்கேருந்து பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் அவர்கள் சிலைக்கு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு டைரெக்டாக நாகப்பட்டினம் ஊர் பெருமைகள். ஆமாங்க, அவர் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரோட பெருமைகளை பற்றி பேசுகிறார்ல, அதே மாதிரி தான் நாகப்பட்டினத்தோட பெருமை. நாகப்பட்டினம் என்னது, கடல் சார்ந்த ஊர். அந்த கடல் சார்ந்ததில் அந்த மக்களுக்கு இருக்க பெருமைகளும், நான் மத நல்லிணக்கத்துக்கு ஃபஸ்ட்டான ஒரு ஊர், அதனால் உங்களுக்குள்ள மத பிரச்சனைகளே கிடையாது, ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம் இந்த மாதிரி எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கீங்கன்னு பேசிட்டு அடுத்து டைரெக்டாக அவர் அந்த ஊரில் இருக்க குறைகளையும் அவர் குறையாக கருதப்படுவதையும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது நாகப்பட்டினம் கடலால் இருக்கிற ஊர். இந்த ஊரில் வந்து மீன்கள் அதாவது உற்பத்தியும் மீன்களில் வந்து இம்போர்ட் பண்ணுற விஷயங்களும் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஏன் இந்த மாதிரி அதுக்கு தமிழ்நாட்டிலே ரெண்டாவதாக உற்பத்தியும் அதாவது விநியோகம் பண்ணுற இந்த ஊராக இருக்கிறது, எதுக்கு இந்த சரியான ஒரு மீன் சார்ந்த தொழிற்சாலைகள் இன்னும் வரல? அப்படியே மீன் சாலை மீன் சார்ந்த தொழிற்சாலைகள் வரலனா கூட வேற எண்ணற்ற தொழிற்சாலைகள் வந்திருந்தால் ஏகப்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு கிடைச்சிருக்குமே, ஏன் அதை பண்ணலைன்னு அரசை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க இறால் பண்ணைகளை ஒரு முறைப்படுத்தணும். ஏன்னா இறால் பண்ணைகள் இருக்கிறது மூலிமா பல ஏக்கர் பக்கத்தில் சுற்று வட்டாரத்தில் விவசாயங்கள் பாதிக்கப்படும். ஸோ இப்படிப்பட்ட உழைப்பாளிகள் இருக்கும் ஊர் தான் இந்த நாகப்பட்டினம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏன் இன்னும் இங்கே குடிசை வீடாகவே நிறைய இருக்குது? இந்த நவீன யுகத்துக்கு தகுந்த மாதிரி நவீன வீடுகள் மாறாமல் குடிசை விதமாகவே இருக்கிறதுக்கு காரணம் இங்கே கல்வியும் பொருளாதாரமும் மேம்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மெரைன் காலேஜ் ஏன் இன்னும் வரல, அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு, ரோ சாலை வசதிகள் இதெல்லாம் சரி வர இல்லை, இங்கே இருக்க காலேஜ் சரியாக இயங்குதான்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை அடுக்கடுக்காக மக்கள்களை பார்த்தையும் அரசாங்கத்தை பார்த்தும் கேள்வி வச்சிருக்காரு. அடுத்தது அவர் போன ஊர் தான் நம்ம முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பிறந்த ஊர், அதாவது திருவாரூர். அந்த திருவாரூர் டிஎம்கே கோட்டைன்னு கருதப்படுது. இப்படி போகிற இடத்துல மக்கள்களை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு, இது வந்து திருவாரூர் வந்து இந்த தேரை அசைச்சதே நாங்கள் தான் பெருமையாக சொல்கிற திமுக அரசு, ஆனால் இந்த ஊருக்கு வந்து எதுவுமே பண்ணாமல் இந்த ஊரே கருவாடாக காயுதுன்ற மாதிரி விமர்சனம் எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தேர் அசைச்சா போதும், தேர் வந்தால் போதும்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்ற பெரிய தேரை நாலு டயர்லையும் நீங்கள் கட்டைகளை போட்டு நிப்பாட்டி வச்சிட்டிங்களே, இந்த தேரை ஓட்டி என்ன பிரயோஜனன்ற மாதிரியும் கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ திருவாரூர்னாலே ஒரு டெல்டா மாவட்டம். அந்த டெல்டா மாவட்டத்தில் எண்ணற்ற விவசாய மக்கள்கள் இருக்காங்க. அப்படி விவசாயிகளுக்கு வந்து அவங்களோட மூடைகளை வண்டியில் ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் நாற்பது கிலோ மூடைகளுக்கு நாற்பது ரூபா கேட்குறாங்களாம். இப்படி நாற்பது ரூபான்னு கம்மியாக பார்க்காதீங்க, அந்த நாற்பது ரூபா கோடிக்கணக்கில் அரசு வந்து கமிஷன் அடிச்சிருக்குன்னு அரசை பார்த்து காட்டமாக விமர்சிச்சிருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு படி போக மக்கள்கிட்ட போயிட்டு உங்களை நான் சந்திக்கிறதுக்கு வரக்கூடாதா, அதுக்கு எனக்கு என்னென்ன தடைகள் போட்டிருக்காங்கன்னு தெரியுமான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆமாங்க, அவர் வந்து என்னென்ன தடைகள்னா, அவர் இப்போ ஒரு கூட்டம், அதாவது ஒரு பெரிய இடத்துல அவர் வந்து நான் மக்களை சந்திக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு அனுமதி கிடையாதான். அதாவது அதுக்கு மாறாக சின்ன நெருக்கலான நெருங்கிய இடங்கள்ல தான் மக்களை சந்திக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி நெருக்கமான இடத்துல மக்களை சந்திக்கும் போது என்ன ஆகும்னா, கூட்ட நெரிசலில் மக்களுக்கு ஏதாச்சும் அவங்களுக்கு உடலுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படும்னு கருதப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுகவை பயங்கரமாக விமர்சிச்சிருக்காரு. அதாவது கலைஞரோட பேரை நம்ம நாட்டுக்கு ஃபுல்லாக அங்கங்கே சூட்டுறதும், கலைஞரோட பேனாவுக்கு மட்டும் செலவு இப்போதான் சொல்லி இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே, இந்த நாட்டுக்காக இந்த ஊருக்காக உங்கள் தொகுதிக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு இந்த ஊரில் இருக்க திருவாரூர் மந்திரி வந்து திமுக அவங்களோட குடும்பத்துக்கு சேவை செய்கிறது தான் முதலாக இருக்காரே தவிர மக்களுக்கு இந்த அவர் ஜெயிச்ச தொகுதிக்கு அவர் சேவை செய்கிறது எதுவுமே கிடையாது. இதனால் நம்ம என்ன பண்ணணும், தொகுதியை நம்ம எடுத்துக்கணும். அதாவது சாட்டர்டே எப்படி வீக்கெண்ட் அரசியல் பண்ணுறோமோ அதே மாதிரி வீக்கெண்டில் தானே அவங்களுக்கு ஓய்வு கொடுக்க முடியும். அதனால் அவங்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டு நம்மளை கட்சியை வளருங்கன்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்தது பார்த்து மக்களை பார்த்து மெயினாக எழுப்பின கேள்வி, ஏன் உங்களெல்லாம் நான் வந்து சந்திக்கக்கூடாதா, ஏன் நான் இன்னைக்கு நேற்று அரசியல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாருக்கு எழுப்புனாருன்னு தெரில. கண்ணான்னு யார் ஒரு நடிகர் பேசுவாரோ அவருக்கு கேட்ட மாதிரி இருக்குது இந்த கேள்வி. அதாவது நான் இன்னைக்கு எலெக்ஷனுக்கு வரல, என்னை எல்லாருமே இப்போ வந்தோன்னு சொல்கிறாங்க, நான் வந்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நான் வந்து இங்கே வந்திருக்கேன். அதாவது பதினோரு பதினா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதே நாகப்பட்டினத்தில் மீனவர்களுக்கு ஒரு போராட்டம் போது இங்கே வந்து பேசியிருக்கேன். இதை பற்றி நான் யாரும் குறிப்பிட மாட்டேன்றாங்க. நான் அப்போ வந்து நான் இருந்தது வந்து ஒரு இயக்கமாக இருந்தோம், இன்றைக்கி வந்து அரசியல் இயக்கமாக மாறி இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இது வந்து யாருக்கு சொல்ல வர்றாருன்னா, அதாவது அவரோட பேச்சிலே தெரிய வருது, கண்ணா இன்னைக்கு வந்தவன்ல கண்ணா, ஆண்டவனே நம்ம பக்கம் கண்ணான்னு பேசுகிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க மாதிரி அதாவது நடிகர்களுக்கு இவர் பேசின விஷயங்களா தெரியுது. அதுபடி இல்லாமல் திமுக, அதாவது நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு பயணம் போயிருந்தார்ல, எதுக்காக? வெளிநாட்டு முதலீடை தமிழகத்துக்கு ஈர்ப்பதுக்காக. அப்படி தமிழகத்தில் வந்து அவங்க தொழிற்சாலைகள் ஆரம்பித்தா தமிழகத்தில் இரு இளைஞர்களுக்கு எண்ணற்ற வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அப்படி நீங்கள் போனது தமிழ்நாட்டுக்கு முதலீடை ஈர்க்கவா இல்லை உங்கள் முதலீடை வெளிநாட்டில் பதிவு செய்யவான்னு கேட்டிருக்காரு. இப்படி குடும்ப கட்சியாகவும் இருக்கிறது, அதாவது மன்னராட்சி முறையில் அவங்க அப்பா, அடுத்தது பையன், அடுத்தது அப்படி வர வாரிசு அரசியல்னு மாதிரி ஒரு காட்டமான கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்படி எண்ணற்ற விஷயங்களை ஏகப்பட்டதை சொல்லிகிட்டே போயிருக்காரு. அவ்வளோத்தையும் நம்ம சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் இந்த வாட்டி வந்து அவங்களோட அரசியல் கொள்கைக்கு என்னென்ன செய்வாங்க செய்யலைன்றதை சொல்ல வரதமா விட்டுட்டு அடுத்தபடியாக திமுக என்னென்ன செஞ்சிருக்குன்றத ரொம்ப காட்டமாகவும் எதிர்பாவுமே பேசியிருக்காரு. அவருக்கு உண்டான அடக்குமுறைன்னு அவர் கருதப்பட்டு அவர் சொல்கிறது என்னன்னா, எனக்கு வந்து இவ்வளோ நேரம் தான் நான் பேசணும், நான் பேசுகிறதே மூணு நிமிஷம், அதை விட்டால் நானே பேசிட்டு போயிடுவேன், அதுக்கு மாறாக இப்படி பேசுங்க, இந்த இடத்துல தான் பேசணும், அதுக்கப்புறம் கையை இவ்வளோ அளவுக்கு தான் தூக்கணும்னு காமெடியாக அவருக்கு உண்டான பாணியிலே அவர் சொல்கிறதும் இதெல்லாம் என்ன மிரட்டி பார்க்குறீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன் மக்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு அனுமதி, நான் வந்து தனியாள் இல்லை, நான் வந்து மக்களின் சக்தி, இளைஞர்களோட சக்தி, பெண்களோட சக்தி, ஒரு அவங்களுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கேன், முன்னுதாரணமாக இருக்கேன், என்ன போய் நீங்கள் அடக்குமுறை பண்ணுவீங்களா, இதுக்கப்புறம் நாங்கள் மக் உங்ககிட்டலாம் பர்மிஷன் கேட்க மாட்டோம், மக்கள்கிட்டே பர்மிஷன் கேட்போம்னு சொல்லிட்டு மக்களை பார்த்தே சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக அவர் என்ன சொல்லி முடிச்சிருக்காருன்னா, நான் இது செய்வேன் அது செய்வேன், அந்த அடுக்கு மொழியில் பேசுகிறதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்தால் வந்து முன்னாடி வந்து என்ன செய்வேன்றதை கிளியராக பேம் நோட்டீஸில் கொடுப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரையாரிட்டிஸ் என்ன, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையை கொண்டுட்டு போகணும், பெண்களுக்கு பாதுகாப்பு, இதை நான் கண்டிப்பாக என்னோட இதில் இருக்கும். அடுத்தது என்ன நடைமுறைக்கு சாத்தியமோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், அதை மட்டும் தான் நான் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லுவேன், மற்றபடி இந்த அடுக்கு மொழியில் பேசுறது என்னோட பாணியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது சோஷியல் மீடியாவை அவர் எந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ணுறாருன்றதை நம்ம இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் வந்து சோஷியல் மீடியாவில் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, அதாவது சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திக்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாருன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கும் விதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் நான் ஏன் பண்ணுறேன்னா, மக்கள்கள் அன்னைக்கு தான் வேலையை முடிச்சு ஓய்வில் இருப்பாங்க, அன்னைக்கு வந்து இளைஞர்களெல்லாம் ஈஸியாக பார்க்கலாம் அப்படின்றதுனால சனிக்கிழமை மக்களோட வசதிக்காக தான் சனிக்கிழமை நான் வரேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது இதுக்கு முன்னாடி திருச்சி, அரியலூர், அதுக்கப்புறம் மீட்டிங் போயிட்டு இருந்தார்ல, மக்களை சந்திச்சுட்டு இருந்தார்ல, அந்த இடத்துல வந்து மிஸ் ஆன பிளேஸ்க்கு நான் மறுபடியும் வரேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதாவது பெரம்பலூர், அரியலூர், அரியலூரை மட்டும் மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துக்கு அவர் திரும்ப வரணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி பேசி அவரோட மக்கள் சந்திப்பை முடிச்சிட்டாரு. அடுத்த வாரம் எந்த ஊருக்கு போறாருன்றதை அப்டேட் வந்தவுடனே அடுத்த ஒரு போ பேசினது, மக்களை சந்தித்தது, கருத்துக்களை நம்ம பதிவிடலாம். இது வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கருத்துக்கள் எது இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால மட்டும்தான் நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உத்வேகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வீடியோ முடிஞ்சிச்சு. இன்னும் அடுத்த வாரம் தளபதி என்ன பேசுனான்னு வந்து சந்திப்போம். பாய்.